Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்களுக்கு கௌதமன். நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா சக்கரவள்ளி கிழங்கு நடவு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சக்கரவள்ளி கிழங்கு நடவு பண்ணுறோம். சக்கரவள்ளி கிழங்கு கொடி இது பாருங்க, தாய் கொடி நம்ம போட்டு வச்சுருந்தோம். இந்த மாதிரி மொத்தமாக நம்ம கொடியில் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு கொடியில் இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கணும். ஒரு அடி 1.5 அடிக்கு கட் பண்ணிக்கணும். இந்த கொடியில் நம்ம இந்த மாதிரி பார் வந்துட்டு 1.5 அடி 2 அடி பார் பிடிச்சிக்கணும். பார் பிடிச்சி நம்ம இப்போ இதில் வந்துட்டு இப்போ இந்த 2 அடி பாரில் நம்ம ஒரு இதுக்கு 2 செடி, இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று நடவு பண்ணுறோம். 6 அடிக்கு ஒரு கொடி, 6 அடின்னு இல்லை, நம்ம தொடர்ந்து அப்படியே தொடர்ச்சியாக நம்ம நடவு பண்ண வேண்டியதுதான். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு 10-15 சென்ட் வரும். இப்போ நம்ம நடவு பண்ணிகிட்ருக்குறோம். இந்த இடம் நம்ம இப்போ முக்கால்வாசி நம்ம நடவு பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 3 பாத்தி இருக்குது. இதில் வந்துட்டு இதை எடுத்துக்கிட்டு இப்போ இந்த கொடியை வந்துட்டு நம்ம இந்த கொடியை இப்படி இருக்கிறத இப்படி வைக்கணும். ஒரு இடத்துல வச்சுட்டு இந்த சென்டரை நம்ம இப்படி அமுத்துனோம்னா அவ்வளோதான். இந்த 2 தளவும் மேலே இருக்குது, இந்த சென்டர் உள்ளே போயிடும். அவ்வளோதான். நம்ம கொடியை வந்துட்டு நம்ம இப்போ நடவு பண்ணிட்டோம். இது வந்துட்டு ஒரு 3.5 மாதம் டு 4 மாதம் பயிர். 4 மாதத்துல நம்ம இதை அப்படியே நம்ம அறுவடைக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதை எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறத எந்த ஒரு இது இல்லாத நம்ம இயற்கை முறையில் தான் நம்ம இதை பண்ண போகிறோம். இதில் நம்ம எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.